Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
நீ என்ன காசு வாங்காமையா இருக்கிற? வாண்டடாக வம்பிழுத்த குடிமகன் நடு ரோட்டில் ஹெல்மெட் ட்ரீட்மெண்ட். பட்ட பகலில் தொடர்ந்த அளப்பறை. வைரலாகும் அதிர்ச்சி வீடியோ. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி ரோடு SAP theatre அருகே சிக்னல் அமைந்துள்ளது. இங்கு தினம்தோறும் நூற்றுக்கணக்கான வண்டிகள் வந்து செல்வதால் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியாக காணப்படும். இதனால் இந்த பகுதியில் போக்குவரத்து காவலர்கள் எப்போதும் பணியில் ஈடுபட்டு போக்குவரத்தை சீர் செய்து வருகின்றனர். குறிப்பாக பீக் அவர்ஸ் என சொல்லப்படுகிற பள்ளி கல்லூரி தொடங்கும் நேரம் மற்றும் முடியும் நேரம் வழக்கத்துக்கு அதிகமாக போக்குவரத்து நெரிசல் இருக்கும். இந்த நிலையில் SAP signal பகுதியில் போக்குவரத்து போலீசார் வழக்கம் போல் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி வந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் உரிய பாதுகாப்பு இல்லாமல் சென்று கொண்டிருந்தவர்களை போலீசார் மடக்கி பிடித்து விசாரித்து வந்தனர். அந்த வகையில் நண்பர் ஒருவருடன் இருசக்கர வாகனத்தில் நபர் ஒருவர் வந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் ஹெல்மெட் இல்லாமல் பைக்கில் வரவே போக்குவரத்து போலீசார் அவர்களை வழிமறித்துள்ளனர். அப்போது வந்தவர் முழு போதையில் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவரிடம் ஹெல்மெட் எங்கே, ஏன் குடித்துவிட்டு வண்டி ஓட்டுகிறீர்கள் என போலீசார் கேள்வி எழுப்பியுள்ளனர். அத்துடன் அதற்கான அபராத தொகையையும் கட்டச் சொல்லியுள்ளனர். ஏற்கனவே போதையில் இருந்த ஆசாமி போலீசாரின் பேச்சை கேட்டு ஏகத்துக்கும் டென்ஷன் ஆகி எகிரியுள்ளார். மேலும் பைக்கில் இருந்து இறங்கி சாலையில் நின்று கொண்டு போலீசாரை வாய்க்கு வந்தபடி ஆபாசமாக பேசியுள்ளார். அத்துடன் அதோ போகிறாரே, அவங்கிட்ட ஹெல்மெட் இருக்கா, இவங்கிட்ட ஹெல்மெட் இருக்கா, ஏன் என்ன மட்டும் பிடிச்சி கேள்வி கேட்கிற என வசவு மழை பொழிகிறார். பின்னர் போலீசாரிடம் நெருங்கி சென்று அவர் கையில் இருந்த செல்போனை தட்டிவிட்டு கீழே தள்ளுகிறார். நான் அடிக்கட்டுமா உன்னைய என துண்டை மடித்துக்கொண்டு போலீசாரிடம் எகுறுகிறார். நீ அவ்வளோ யோகியமா பேசுறிய, காசு வாங்காம இருப்பியா என கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகிறார். வீடியோ எடுப்பதனால் பொறுத்து பொறுத்து பார்த்த போலீசார் ஒரு கட்டத்தில் கையில் வைத்திருந்த ஹெல்மெட்டாலே அவரை அடித்து தூரமாக அழைத்து சென்றனர். என்ன அடிக்கிற என போலீசாரை நோக்கி கேட்ட அந்த நபர் பின்னர் அமைதியாகிறார். இதையடுத்து அவர் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படும் நிலையில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் ரமேஷ் அனுப்பர்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது.
நான் சொல்றேன், எப்படி சொல்றேன்? நான் எப்படி சொல்றேன்? ஏய், இருடா. அவன் வேண்டாம், கொடுத்தவன் கொடு. அவன் அப்புறம் ஏன் விட்டு போறான்? நான் எப்படி ஏன் அவன் பிடிக்கிறான்? ஏய், அவன் பிடிக்கிறான். ஏய், ஹெல்மெட் போகாம அப்படியா? ஏய், அவன் ஹெல்மெட் போகல அப்படியா? நான் அடிச்சாலுமா? ஏய், நான் என்ன, என்ன, என்ன? அப்படியே காமெடியா சரியா? ஏய், இரியா. இல்லையா? என் வண்டியை பிடிச்சா நான் லோன் பண்ணேன். நீ வந்து இரியா, நீ வந்து அவ்வளோ அட்டுட்டே ஏற்றுற. நீ காசமாக இருக்கியா? நீ காசமாக இருக்கியா?
வயசு வயசு
என்ன பிரச்சனை போடுறீங்க? ஏடா உங்களுக்கு மரியாதை இருக்கா? இந்த வண்டியை பார்த்தா வண்டி என்ன?
விட விட பேசிக்கலாம். அண்ணா, ஏண்ணா?
சொல்றான் இந்த ஆளு வந்து எவ்வளோ காசு?
எஸ்ஐ அடிச்சு பல்ல உடைப்பேங்கிறா.
போறாங்க போறாங்க போறாங்க. கேஸ் போறாங்க, நான் போறாங்க.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.